அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாஇ முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய ஏகத்துவ இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு இந்த காணொலியில் பாகம் 2, இதில் ஏகத்துவ இளைஞர்களுக்கு தேவையான ஒரு சில அறிவுரைகள் அல்லது ஒரு நினைவூட்டலாக எடுத்துக்கொள்ளுங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிமார்கள் மூலமாக வழங்கிய அந்த ஏகத்துவ கொள்கையை பல தலைமுறையினருக்கு பல நபிமார்கள் பல காலகட்டங்களில் எடுத்துரைக்கும் போது அவர்கள் பல இன்னல்களுக்கு ஆளாக்கப்பட்டார்கள், அடிவுதைகளுக்கு ஆளாக்கப்பட்டார்கள், கடுமையான கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டார்கள், ஏன் கொலையே செய்யப்பட்டார்கள், ஊரை விட்டும் விரட்டப்பட்டார்கள். அப்படி காலங்காலமாக பல விதமான துன்புறுத்தலுக்கும் மிகப்பெரிய நெருக்கடிக்கும் உள்ளான ஒரு முக்கியமான ஒரு இந்த அழைப்பு பணி. அப்போ இந்த அழைப்பு பணி செய்து வருவது வந்தது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. அப்போ 1980களில் ஒரு சிலர், விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர் செய்த தியாகங்களின் மூலமாக இன்னைக்கு ஏகத்துவத்தை பேசக்கூடிய மக்கள் நிறைய நம் தமிழகத்தில் கூடியிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இவைகளை சரியாக தற்போதைய இன்றைய இளைஞர்களுக்கு இந்த செய்தி எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த ஏகத்துவ கொள்கையை உறுதிப்படுத்தி மக்கள் மத்தியில் நடைமுறைப்படுத்தி அதை நடைமுறைக்கு கொண்டு வருவதற்கு எவ்வளவு பேர் பின்னணியில் இருக்கிறாங்க, அவங்களுடைய தியாகங்கள் என்ன என்பதையெல்லாம் அறியாதவர்களாக இன்றைக்கு நிறைய ஏகத்துவவாதிகள் இளைஞர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், மக்களுக்கு சமூக சேவை செய்ய வேண்டும் என்று முன்வரக்கூடிய இளைஞர்களை பார்த்து என்ன பண்றாங்க, சைத்தான் அவர்களை மூளை சலகை செய்து அவர்களுக்கு ஏதாவது ஒரு பொறுப்பையோ பொசிஷனையோ கொடுத்து அவர்களை அமர வைத்து இவர்களுடைய தேவைகளை நிறைவு செய்து கொள்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு அநியாயம் ஏகத்துவ கொள்கையை பேசக்கூடிய சமுதாய மக்களுக்கு மத்தியில நிறைய ஏற்பட்டிருக்கு. இதுக்கு காரணம் என்னவென்றால், ஒரு சிலர் நயவஞ்சக தன்மையில் இருக்கக்கூடிய சைத்தானின் அடிப்படை, சைத்தானுக்கு அடிப்பணிந்து செயல்படக்கூடிய ஒரு சிலருடைய சுயநலத்திற்காக சமுதாயத்தை அடகு வைக்கிறார்கள், சமுதாய மக்களை வழிகெடுக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு இளைஞர்களை உருவாக்கி ஏகத்துவம் என்றால் என்ன, இஸ்லாம் என்றால் என்ன என்று கூட தெரியாத அளவுக்கு அவர்களை வழிகெடுத்து கொண்டு இருக்கிறார்கள். இது ஒரு பக்கம். இன்னும் ஒரு பக்கம் பேச்சாளருங்கிற ஒரு அடிப்படையில் மைக்கு பிடிச்சா போதுங்கிற ஒரு மோகத்தில் அதிகமான இளைஞர்களை இவர்களுடைய கைப்பாவையாக ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். அன்புக்குரிய இளைஞர்களே, கவனம் கவனம் கவனம்.